ஒரு சுளையை கூட விட்டு வைக்கல, அதுதான் பெரிய விஷயம். ரெண்டு சுளை இருந்தால் கூட நம்ம பறித்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சரி, ரொம்ப பசியோடு வந்திருக்கும் போல இருக்குது கரடி, சாப்பிட்டு போது. எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறு பத்து தான் ஆகுது. நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மரத்துலேருந்து இப்படியா இப்போது கொஞ்சம் காற்று நல்லா அடிக்க, ஆடி காற்று. அப்போது நம்ம வரலை அப்படின்னா பார்த்திங்கன்னா இங்கே கிராமம் அப்படிங்கிறனால யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இந்த பக்கமாக குளிக்கிறதுக்கு. பக்கத்துலேயே ஆறு இருக்கிறதுனால அப்போ போகிற பாதையில் இருக்க தேங்காவை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தண்ணி ஊற்றி வளர்த்தோம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. வந்த இடத்துல பார்க்கும்போது யாராக இருந்தாலுமே சரி ரெண்டு வந்ததுக்கு ரெண்டு தேங்காய் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரி, இதைத்தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நம்ம அதிகாலையிலேயே எந்திரிச்சு ரொம்ப சீக்கிரமாக வயலுக்கு வர காரணமும் நம்ம தோட்டம் ஃபுல்லாகவும் பார்த்திங்கன்னா பன்றிகள் அட்டகாசம் பண்ணும். அதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டில் ஒரு தென்னங்கன்னை எந்த அளவுக்கு சேதமாக்கியிருக்குன்னு பாருங்கள். இது தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை நம்ம தடுக்கிறதுக்கு வேலியாக வச்சுருக்கோம். அதாவது முள்வேலி, இந்த கருவு முள் இந்த மாதிரியாக வெட்டி போட்டிருக்கோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வலையும் கட்டியிருக்கோம். இதெல்லாம் தாண்டியுமே வரதான் செய்யும். ஏன்னா அது அஞ்சறிவு ஜீவன்கள், அதனால் அது பசிக்கும்போது கண்டிப்பாக வந்து சாப்பிடும். அதை நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ வனத்துறை அதிகாரிகள் யாரும் நம்ம வீடியோ எதுவும் பார்க்குற காலத்தில் ஏதாவது முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அப்படி நம்மளும் கூடிய சீக்கிரம் ஒரு கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக கொடுத்தாதான் நம்மளும் பிழைக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கும். ஏன்னா தொடர்ந்து பன்றிகள் அட்டகாசம் ரொம்ப இருக்குது. நமக்கு வேலை இப்போ கொஞ்சம் அதிகமான விவசாய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கனால நம்ம போக முடியலை. எங்கேயும் ஒரு பக்கம் போக முடியாத அளவுக்கு வேலை. அதனால தான் நம்மளால் அந்த கம்ப்ளைண்ட் பண்ண கூட போக முடியல. ஏன்னா அந்த ஃபோட்டோ வீடியோஸ்லாம் கொண்டு வாங்க, கொண்டு போய் கொடுங்கன்னு நிறைய நண்பர்கள் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் கொடுக்க போகிறோம். அதுக்கு அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம வந்துடணும். வந்திருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ப பலா மரத்தில் பலா மரத்தை நம்ம அடிக்கடி காட்டியிருப்போம். அப்போ பலா மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம் செய்வோம், ஒரு கரடி சுற்றிக்கிட்டு இருக்குன்னு. எந்த அளவுக்கு சாப்பிட்ருக்குன்னு பாருங்கள். ஒரு பழத்தை முழுவதும் சாப்பிட்டு விட்டு. இதெல்லாம் எப்படின்னா நமக்கு நம்மளை விட விலங்குகளுக்கு மோப்ப சக்தி அதிகம். ஒரு பழத்தை முழுசாக சாப்பிட்ருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஸ்டாண்ட் இல்லாத பெரிய சிக்கல். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஒரு பச்சை காய். ஏன்னா ரெண்டும் அதுவும் அந்த பழமும் இதுவும் நமக்கு ஒரே கிளையில தான் இருந்தது. இதை பழத்தை பறிக்கும்போது இதுவும் சேர்ந்து விழுந்துட்டு இப்போ நமக்கு இருக்கிறத விட நார்மலாக இருக்கிறத விட மிருகங்களுக்கு மோப்ப சக்தி அதிகம். இதில் நம்ம வௌவால்லாம் வௌவால் கரடி இந்த மாதிரியான விலங்குகள்லாம் என்ன செய்யும்னா, பறவைகளும் விலங்குகளும் ஒரு பழுக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாலே வந்து லேசாக நகத்தை வச்சு கீறிடும். நகத்தை வச்சு கீறும்போது பார்த்திங்கன்னா அந்த நகம் பட்டதுமே ஆட்டோமேட்டிக்காக பழுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நமக்கு ஒரு பழம் விட்டுட்டு போயிருக்கு, அதையும் எப்படியும் கண்டிப்பாக இன்னும் ரெண்டு நாளில் சாப்பிட வரும். அதுக்கு முன்னால் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கை அதை பறிச்சுட்டு போயிட வேண்டியதான். ஆனால் அந்த பழமும் நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னால் சரியான வேலை இல்லை அப்படின்னா பறிச்சுட்டு போயிருப்போம். வந்திருந்தோம் லேசாக மஞ்சள் கலராக மாற ஆரம்பிச்சிது. அந்த சதைப்பகுதி கருப்பு அடிச்சிருந்துச்சி ஒரு மாதிரியாக. அந்த பழுக்கிற ஸ்டேஜ் வந்துட்டுங்கிறது தெரிஞ்சுது. வேலை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பறிக்காமல் போயிட்டோம். அதோட விளைவாக இப்போ நமக்கு நஷ்டம். ஒரு பழம் போயிருக்கு. சரி, வன உயிர்கள் சாப்பிட்டு போக நமக்கு மிச்சம். இதெல்லாம் இயற்கையாக சாப்பிட்றது, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் அந்த கரடி வந்திருக்கு போயிருக்குன்னு நம்ம சொன்னால் மாத்திரம் போகாது, அதுக்கான தடயங்களை உங்கள்கிட்ட காட்டுதேன். தொடர்ந்து நம்ம சேனலில் விவசாய வீடியோக்கள் நிறைய அப்லோடு பண்ணிட்டு வரோம். விவசாயம் எப்படி பண்ணுறது, எளிமையாக பண்ணுறது, அப்புறம் நஷ்டம் இல்லாமல் பண்ணுறதுங்கிறதையும் நம்ம தொடர்ந்து வர்ற வீடியோக்களில் நம்மளும் சரி அனுபவம் உள்ள விவசாயிகள்கிட்ட கேட்டு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷமாக தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல வீடியோவாக இருந்தால் கண்டிப்பாக நீங்களே ஷேர் பண்ணுவீங்க, நம்ம சொல்ல வேண்டாம். அடுத்தடுத்து நம்ம விவசாயம் பழகிறதுக்கு என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சதை தான் நம்ம அதிகமாக சொல்லியிருப்போம். கண்டிப்பாக தெரியாத விஷயத்தை நம்ம சொல்லிட்டு இதாகிறத விட தெரிஞ்சதை நமக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக. அது போக எங்கள் கிராமத்தில் நடக்கிறத நம்ம, ஏன்னா நம்ம வெளியே போய் இன்னும் வீடியோ எடுக்க முடியலை. இப்போ விவசாய வேலைகள் நிறைய இருக்கனால கண்டிப்பாக தொடர்ந்து முடிஞ்ச வரைக்கும் கூடிய சீக்கிரம் வெளியும் போய், அதாவது மாற்று விவசாயம் நிறைய நம்மளும் பண்ணணும்னு ஆசைப்படுதோம். அதுக்கான ஏற்பாடும் சீக்கிரமாக ரெடி பண்ணுவோம். தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம கரடி வந்ததை பார்ப்போம். அந்த தடயங்களை காட்டுதான் உங்களுக்கு. அடிக்கடி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அதாவது கரடி வரும், அதாவது தேங்காய் பிறக்கிற பெரிய ஆட்கள் இங்கே காலையில் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஒரு சில அதாவது பெரியவங்களுக்கு தூக்கம் வராது. அந்த மாதிரியாக வரும்போது ஒரு வாட்டி குறுக்க வந்து நின்னதாகவும், அப்போ அவர் பதட்டத்தில் ரொம்ப சத்தம் போட்டதும் அந்த கரடி அவர் போட்ட சத்தத்திலேயே பயந்து ஓடுனதாகவும் சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் நகத்தை வச்சு எந்த அளவுக்கு பரண்டி ஏறி இருக்குங்கிறத. ஒரு மரத்தையே எந்த அளவுக்கு பரண்ட முடியுங்கிறதையும் பார்க்கலாம். இப்படியா போனதும் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிளைகள் கிடச்சிட்டு இங்கே அமுக்கி அப்படியே ஏறி போயிருக்கு.
இது நமக்கு இது ஃபுல்லாக தான் கரடியோட தடம். இதை வச்சு தான் நம்மளே அடிக்கடி கண்டுபிடிப்போம் கரடி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த. அது போக பார்த்திங்கன்னா நிறைய இந்த இடத்துலலாம் நல்ல பயங்கரமான தடம் விழுந்திருக்கு. இப்படியா வந்து கரெக்டாக அந்த கொலையில் இருந்தது தான். ரெண்டு காய் இருந்துச்சு, ஆனால் ஒன்று பழுத்துட்டு இதில் ஒரு முட்டாள்தனம் நான் பண்ணிட்டேன். கண்டிப்பாக பழுத்துட்டுன்னு தெரிஞ்ச பிறகு விட்டுருக்கக்கூடாது. பறிச்சுட்டு போயிருந்தோம்னா அது வந்திருக்காது. இந்த ஸ்மெல்லு எங்கே இருந்தாலும் அதை இழுத்துருங்கிற விஷயமும் நமக்கு தெரியும். ஒரு பழங்கனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம இப்படி தனியாக வந்து நிற்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப பின்னால் சுற்றி பார்க்க முடியும். நம்ம தனியாக வர்றதுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்படியே ஃபுல்லாக மரமாக வச்சுருக்கோம். இந்த மரத்துக்கு மேலே பகலில் கூட இருந்தாலும் நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன செய்ய, எல்லாம் சாப்பிட்டு விலங்குகள் சாப்பிட்டு போக தான் நமக்கு மிச்சம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுதான் நடக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். ஒரு சுளையை கூட விட்டு வைக்கிறேன், அதுதான் பெரிய விஷயம். ரெண்டு சுளை இருந்தால் கூட நம்ம பறித்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சரி, ரொம்ப பசியோடு வந்திருக்கும் போல இருக்குது கரடி. சாப்பிட்டு போகுது.